இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது கும்பராசிக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட கிரக பலன்கள் நடந்துகிட்டு இருக்கு, இனி அவர்களது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தெளிவாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது எளிமையாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கக்கூடியதாக இந்த பதிவு இருக்கு. சூரியன் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால நிறைய பலன்களை தராருங்க. சொல்ல போனா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இப்ப இருக்கும். இது நாள் வரையிலும் கடந்த காலங்களில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான சூழ்நிலை இருக்கு. ஏன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்திற்குரிய காலம் தாங்க. அடிப்படையா சொல்ல போனாக்கா உங்களுக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும், ஒரு ஸ்தானம், நல்ல ஒரு அமைப்பு, அதெல்லாம் ஏற்படக்கூடிய தருணங்கள். பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். நிறைய பொறுப்புகள் உங்களுடன் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கும் பொழுது அந்த தலைமை பண்புங்கிறது உங்களுக்கு இயற்கையாகவே வரக்கூடிய அமைப்பாக சூரியன் கொடுப்பது ஒரு சாதகமான பலனாதாங்க இருக்கு. சூரியன் உங்களுக்கு பல மடங்கு சாதகங்களை கொடுக்கிறார். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு உரிய மரியாதை அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல அந்த தொழில் நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்கு. கும்பராசி எல்லா விதத்திலும் மாற்றத்திற்குரிய காலமாகத்தாங்க இருக்கு. இது நாள் வரையிலும் பட்ட பாடெல்லாம் போதும், இனிமே நம் வாழ்க்கை மாறக்கூடிய அமைப்புல இருக்குன்ற முன்னேற்றத்திற்கான காலன்றதுல தன்னம்பிக்கையோட இருக்கணும். தைரியத்தோட செயல்பட்டால் உங்களுக்கு பலன் பல மடங்காக இருக்குது. எந்த விதத்திலும் குறைகள் இல்லாத ஒரு சூழ்நிலை தாங்க. சொல்ல போனா நிறைய சவால்களை சந்திச்சு வந்திருக்கிறீங்க. நீங்க எல்லாம் சாதாரண ஆட்களே கிடையாது. கும்பராசியை பொறுத்தவரையிலும் நிறைய சவால்கள் எல்லா இடத்துலயும் எத்தனை இடத்துல பிரச்சனையை சந்திச்சு வந்திருப்பீங்க. ஒவ்வொரு இடத்திலும் பிரச்சனையை தான் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடின்றா போல எங்க போனாலும் பிரச்சனைகள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுத்தி சுத்தி வந்துச்சு. உடல் ரீதியான பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனைன்னு சொல்லிட்டு போகும் இடமெல்லாம் நமக்கு முன்னாடி பிரச்சனை போறது அப்படின்ற மாதிரியான நினைப்புகளோடு இருந்த உங்களுக்கு இப்ப பாருங்க மாறுதல்கள் இருக்கும். இப்பயே கொஞ்சம் மாறிதான் இருக்கும். முத இருந்த மாதிரி இல்ல இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. பல கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சிருக்கிறீங்க. ஆனா இப்ப கொஞ்சம் மாறுதல்கள் உங்களுக்கு சாதகமான பலனாதாங்க இருக்குது. அதே போல குருவும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பது வாழ்வாதாரத்தின் முக்கிய மாற்றங்களுக்கு உரிய பலன் கிடைக்குதுங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால பணியில தொழில்ல உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கு, தொழில் வளர்ச்சி இருக்கு, பொருளாதார மாற்றம் இருக்கு, கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க.
உங்களுடைய அங்கீகாரமும் உங்களுடைய பொறுப்பும் உங்களுக்கு அதிகமாக செயல்படக்கூடிய தருணங்களாக குரு பகவான் கொடுப்பது சிறப்புங்க. நிறைய விஷயங்கள்ல இப்ப பொறுப்பா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய முடிவுகள் தீர்க்கமாக எடுக்கக்கூடிய தருணங்கள்ல இருக்கீங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்களை நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குதுங்க. அதே போல கடன் அதிகமா இருக்குதுங்க அப்படின்றவங்களுக்கு இப்ப கடன் எல்லாம் தீரக்கூடிய தருணம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக குறைஞ்சிரும். அப்புறம் சுத்தமா கடன் இல்லாம ஒரு நல்ல மேல் நோங்கி வளரக்கூடிய தருணமாக மாறிடும். குடும்பத்திலும் நிறைய மாறுதல்கள் இருக்கும். குடும்பத்திலும் ஒற்றுமைகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். ஏன்னா கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இருந்தால்தான் எல்லா இடத்துலயும் ஜெயிக்க முடியுங்க. அதான் உண்மை. ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள கச்சா முச்சான்னு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எங்கேயுமே உங்களுக்கு நிம்மதியோ ஆரோக்கியமோ கிடைக்காது. நமக்கு மன நிம்மதி வேணும்னா குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், குடும்பத்துல ஒற்றுமை இருக்கணும், கணவன் மனைவி இடையே எந்தவித சங்கடமும் இருக்காத அளவுக்கு பாத்துக்கணும். சின்னதா ஏதாவது ஒரு உரசல் இருக்குன்னா அது பிரச்சனை கிடையாது, அடுத்த நிமிஷம் அது சரியா போயிடும். உங்களுக்கு ஒரு புடிமானம் இல்லாத போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அது பிரச்சனை, டைம் சரியில்லைன்னும் பொழுது ரெண்டு பேருக்குள்ள அப்பதான் அண்டர்ஸ்டாண்டாவே இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும். ஆனா அந்த டைம் தான் நிறைய பேர் வீட்டுல நிறைய சண்டை, பிரச்சனை, கோவம், ஆத்திரம், பல நாள் கோவத்தெல்லாம் அந்த டைம் காட்டிக்கிறது, அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படுது. முடிந்த வரையிலும் அதெல்லாம் தவிர்த்துட்டு இப்ப குடும்ப ஒத்துமையா இருக்கக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்குறாரு. அதற்கு தகுந்தாற் போல உங்க வாழ்வாதாரத்தை மாத்திக்கிட்டீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு எளிமையான ஒரு முறையில மாற்றங்கள் ஏற்படும், புதுசா இருக்கும். அதே போல நிறைய விஷயங்கள் புதுமையாகவும் புத்துணர்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்கிறது. உங்களுக்கு இயல்பை விட கொஞ்சம் சந்தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பாக குரு பகவான் இருக்காரு. செவ்வாயை பொறுத்த வரையிலும் ஒரு சமயம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக இருக்கும். சில சமயங்களில் அதுவே சவால்களாக மாறக்கூடிய தருணங்களாக இருக்கும். கொஞ்சம் பிரச்சனையாகவும் இருக்கக்கூடியதா இருக்கு. தொழில் நல்ல அமைப்புல இருக்குதுங்க. ஆனா அதிலிருந்து வரக்கூடிய பொருளாதாரம் சரியாக கரெக்டா வருதான்னு பாத்துக்கணும். எங்கேயாவது ஏதாவது சின்ன தவறு நடந்தாலும் பண இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால நீங்க தொழிலை மட்டும் கரெக்டா பாக்குறது இல்லாம எங்க கொடுத்துருக்கீங்க, எப்படி கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்க, அதற்கு ஏற்ற லாபம் வருதாங்கிறதுல தெளிவு இருக்கணும். எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணும். அப்படியே எல்லாம் வந்துரும், நம்ம வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தா அது பாட்டு வரும்ன்ற எண்ணங்கள் வேண்டாம். எல்லாத்தையும் தெளிவாக எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வாழ்வாதாரத்துல பிரச்சனை இருக்காது. வாழ்க்கையில பிரச்சனையை எப்ப சந்திக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம சில விஷயங்களை நம்ம வந்து கணிக்க மாட்டோம், சரியா எடுத்துக்க மாட்டோம். அதுவா சரியாயிடும், இல்லை எல்லாம் கரெக்டா தான் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய தருணங்கள்லாம் இருக்குது. அதனால அந்த மாதிரியான அமைப்பை இப்ப ஏற்படுத்திக்காம உங்களோட தொழில் எந்த இடத்துல இருக்கு, தொழில் ஸ்தானத்தை சரியாக எடுத்துட்டு போறீங்களான்னு பார்க்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதுவும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய தருணம் தாங்க. இந்த விதத்திலும் கொஞ்சம் கூட நீங்க சலிச்சுக்காம அந்த வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தருணமாக இப்ப இருக்குது. அதே போல புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்காருங்க. புதன் பகவான் நிறைய புத்திசாலித்தனத்தை கொடுக்கிறாரு, நிறைய விஷயங்களை தீர்க்கமாக எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்கிறாரு.
புதன் பகவானை பொறுத்தவரையிலும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்கக்கூடியதா தாங்க இருக்குது. இது நாள் வரையிலும் நிறைய இடத்துல உங்களுக்கு தவறான முடிவுகளோ தவறான சிந்தனைகளோ வந்திருக்கலாம். இயல்புக்கு மீறி ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும். இந்த சூழ்நிலை உங்களுக்கு ஒரு பாதகம் இல்லாத சூழ்நிலையா தான் இருக்கு. பொருள் சேர்க்கை ஏற்படுதுங்க. ஆடை ஆபரணங்கள், பொருள் சேர்க்கை, இதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா புதன். புதன் உங்களுக்கு நல்ல அமைப்புல தான் இருக்காரு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல பாத்தீங்கன்னா ராகுவும் கேதுவும், ராகு உங்களுக்கு நல்ல அமைப்புல இருந்தாலும் மன அழுத்தம் ஏற்படுதுங்க. தேவையில்லாத செலவுகள் வர வர உங்களுக்கு மன கஷ்டம் இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கு. சங்கடமா இருக்கும். என்னடா இது எவ்வளவு சம்பாரிச்சாலும் பத்தாத மாதிரியே இருக்கே, பொருளாதார ரீதியா எப்பயுமே நம்ம வந்து பாதி அளவுக்கு கூட வரமாட்டேங்குதே அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதா இருக்குது. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, பணம் வந்துரும். எந்த விதத்திலும் பணங்கள் உங்களுக்கு இல்லாம இருக்காது. இப்ப செலவாச்சுனாலும் கவலைப்படாதீங்க, ஒரு நாள் உங்களுக்கு சேமிப்பாக அனைத்தும் வரக்கூடிய தருணம் இருக்குது. தைரியமா இருங்க. அதே போல கேது எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல எல்லாத்தையும் நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அதுல ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு, நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு, தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு. அதே போல இது நாள் வரையில இருந்து வந்த தொழில் போட்டிகள் கூட குறையுதுங்க. தொழில உங்களுக்கு போட்டியா இருந்து உங்களை வந்து தொழில் பண்ண விடாம இருந்தவங்க கூட இப்ப சாதாரணமா இருப்பாங்க. இல்லைன்னா அந்த வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கூட இருந்துகிட்டே உங்க வேலையெல்லாம் செய்ய முடியாம தடங்கல் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க அவங்களும் இயல்பா மாறிட்டு உங்களை கண்டுக்காம போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தான். கேதுவை பொறுத்த வரையிலும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குறாருங்க. குடும்ப முன்னேற்றம் ஏற்படுது, குடும்பத்துல ஒத்துமையை கொடுக்குறாரு, புதிய தொழில்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, புதிய தொழில் வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்க்காத பல சந்தோஷங்கள் வரக்கூடிய தருணமாகவும் கேது கொடுப்பது ஒரு நல்ல விஷயம்தாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் அமைதியாகவும் நிம்மதியாகவும் கொண்டுட்டு போறதுக்கு பாருங்க. எல்லா வகையிலும் மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. கும்பராசிக்கு சனி பகவானை பொறுத்தவரையும் பாதச்சனியில இருக்காருங்க. பாதச்சனியில இருந்தாலும் உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பா இருக்கு. ஆனா கட்டுப்பாடு உங்களுக்கு தேவை. பொருளாதாரத்தை சரியாக அமைப்பது உங்க கையில தான் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா வார்த்தைகளை பேசும் பொழுது சில வார்த்தைகளை பொறுமையாக பேசணும், நிதானத்தோடு பேசணும். என்ன பேசுறீங்கன்ற தெளிவு மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி பேசணும். நீங்க ஏதோ பேசும்போது மத்தவங்க வேற விதமா புரிஞ்சுக்கிட்டாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. இது நாள் வரையில இருந்து வந்த மன அழுத்தம், பொருளாதார நெருக்கடி எல்லாம் இப்ப குறையுது. மன அழுத்தம்லாம் குறைஞ்சு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய தருணமாக தான் இருக்கு. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க செய்யறாரு. அதே போல சனி பகவான் உங்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகரிக்க செய்யறாரு. பண வரவு இருக்குது. பண வரவு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உரிய பணங்கள் வந்து சேரக்கூடிய தருணமாக இருக்கு. வேலையில ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே போல வாழ்க்கையிலையும் கடந்த காலங்களை காட்டிலும் இப்போ உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனா தாங்க இருக்குது. நிறைய புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. நீங்க முயற்சி எடுக்கணும், ஆனா நிறைய முயற்சி பண்ணணும். எது உங்களுக்கு சரிப்பட்டு வரும், எது சாதகமான பலன் தரும்ன்றதை யோசித்து சிந்தித்து நீங்கள் செயல்படுத்தினால் எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குதுங்க. அதே போல பணத்துல நீங்க வந்து குடுக்கல் வாங்கல் விஷயம் இருக்குதுன்னா அதை கரெக்டா ஃபாலோ பண்ணும். கொடுத்தாலும் கரெக்டா ஃபாலோ பண்ணும், வாங்கி இருந்தாலும் அதை கரெக்டா கொடுக்கறதுக்கு, வட்டி கொடுக்கறதுக்கு அந்த மாதிரியான முயற்சிகளை தெளிவா எடுக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத வம்பு வழக்கு வரதா செய்யும். பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பாதச்சனியில இருக்காருன்ற கவனத்தோட தான் நீங்க செயல்படணும். தப்புன்னு ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல உங்க பேர்ல சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அது பெரிய விஷயமாக மாறக்கூடிய தருணமாக மாறிடும். அதே போல வாக்குறுதிகளை எங்கேயும் கொடுக்காதீங்க. யாருக்கிட்டையும் நான் செஞ்சிடறேன், நான் தந்துடுறேன்லாம் வாக்குறுதி கொடுக்காதீங்க. கையில இருக்கும் பொழுது எடுத்து போய் கூட கொடுத்துடலாம். ஆனா அதை விட்டுட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க வாக்குறுதி கொடுத்துட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையா மாறிடும். அதே போல தொழிலில் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. கிடைச்சதுன்னா கிளம்புங்க, தப்பு கிடையாது. நீங்களா கேட்காதீங்க, இடமாற்றம் அப்படின்னு கேட்காதீங்க. அதுவா வருதுன்னா கிளம்பி போயிட்டு வாங்க, மன ஆறுதல் கிடைக்கும். பண உயர்வு இருக்குதுங்க. அதே போல சம்பள உயர்வு இருக்குது, தொழில் மாற்றம் இருக்கு, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு இயல்பாகவே எல்லா இடத்திலும் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நிறைய வந்து இது நாள் வரையிலும் இருந்து வந்த உங்கள் பொறுமைக்கு ஏற்ற ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கு. முயற்சி எல்லாம் அதிகரிக்கும். இப்ப நிறைய சுய சிந்தனைகள், ஒழுக்க கட்டுப்பாடுகளோடு இருக்கக்கூடிய கும்பராசிக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சனி பகவான் இருப்பது ஒரு சிறந்த மாற்றம் தாங்க. உங்கள் வாழ்க்கையில ஏதாவது நடக்குது பிரச்சனை, குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை, அதை வெளியே சொல்றதை நிறுத்திக்கோங்க. பொருளாதார விஷயத்தையும் வெளியே சொல்லாதீங்க. தொழில் ரகசியங்களை நீங்க மட்டும் கையாளுறதுக்கு பாருங்க. கூட இருக்கிறவங்க தானே, கூட வேலை செய்யறவங்க தானேன்னு எதையாவது சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு பாதகமான முடிவா போயிடும். அது குடும்பத்திலேயும் ஒரு சிக்கல் ஏற்படக்கூடிய தருணமாயிடும். அதனால முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பாக மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. சில விஷயங்களை ரகசியமா வச்சுக்கோங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பலன் நல்லா இருக்குதுங்க. விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. ஈஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எங்க இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட ஈஸ்வரன் கோவிலாக இருந்தாலும் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு மாற்றங்களும் மன நிறைவும் மன நிம்மதியும் கிடைக்கும். இந்த காலகட்டம் ஒரு நல்ல தருணமாகத்தாங்க இருக்கு. இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு நீங்க ரெடியாகக்கூடிய தருணத்துலதான் இருக்கீங்க. ஏன்னா கடந்த காலங்கள்ல நிறைய கஷ்டம், நிறைய சங்கடங்களை அனுபவிச்சாச்சு. இப்ப இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கிறதுனால நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கக்கூடிய தருணத்தை இறைவன் கொடுக்கிறாருங்க.